வீட்டில் உள்ள அனைத்து வாஸ்து பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு இந்த ஒரு எளிமையான பரிகாரம் போதும். இந்த பரிகாரம் கண் திருஷ்டி, பேய் பிசாசுகளின் தொல்லை, எதிரிகளின் தொல்லை போன்ற பல பிரச்சனைகளுக்கு இந்த பரிகாரம் பயன்படும். அதோட நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அனைவரும் பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நமது சேனலை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு சப்ஸ்கிரைபும் ஒரு லைக்கும் பெல் பட்டனையும் அழுத்திவிட்டு நமது சேனலை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த பரிகாரம் என்னவென்றால், குமுட்டிக்காய் அல்லது தும்மட்டிக்காய் என்று சொல்லுவோம். அந்த காயை கொண்டு வந்து உங்கள் வீட்டு வாசலில், நிலை வாசலில் கட்டி தொங்க விடுங்கள். மற்றவர்கள் பார்க்கும்படி. எப்பேற்பட்ட வாஸ்து பிரச்சனையும், கண் திருஷ்டி, எதிரிகள் தொல்லை, பில்லி சூனியம், ஏவல், பிசாசு போன்ற அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். இதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள். எத்தனை பேர் இதை செய்து நல்ல பலன் நடந்து இருக்கிறது என்பதை கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.